என்னுடைய தம்பி ஒருத்தன் எப்போவுமே ஏதோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் தான் திடீர்னு முத்ராசை பற்றி எனக்கு சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம்னா வாயு mudra சொன்னாங்க எனக்கு. சொன்னான் அவன் என்னென்னா, நான் ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணும்போது விழுந்துட்டேன். விழுந்துட்டேன் மீன்ஸ் அது அடி வாங்குவோம், விழுவோம். அப்போ உடம்பெல்லாம் சரியான வலி. அப்போ தான் அவன் சொன்னான், சும்மா அந்த முத்திரை பண்ணி பாரேன் அப்படின்னா. நான் அந்த வாயு mudra பண்ணேன். எனக்கு அந்த வலியெல்லாம் மறந்து தூங்கிட்டேன். எனக்கு இம்மீடியட்டாக அது ஒர்க் ஆச்சு. ஒர்க் ஆச்சோன்னா இது எங்கடா இருந்து கண்டுபிடிச்ச அப்படின்னா, சகோதரியோட ஒரு வீடியோ அனுப்புனார். இப்போ இதில் இன்னும் வேறு என்னென்ன இருக்குது தேடலாம் அப்படின்னா, அதற்கு பிறகு நான் தான் தொடர்பு கொண்டேன். எனக்கு வந்து ஒரு கோர்ஸே படிச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நான் ஒரு 6 மாதத்தில் எடுத்துருவேன். எனக்கான நேரத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல கோர்ஸ் கற்றுக்கணும். இந்த குழந்தைங்க சொன்ன அத்தனை முத்திரை கூட எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்றே ஒன்று, நான் போனேன், அவங்ககிட்ட போய் வாய் முத்திரை பண்ணா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே விட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு, வாய் முத்திரையோடு மட்டும் அலைஞ்சிட்டு இருக்கீங்களே, இங்க வாங்க உங்களுக்கு இன்னொன்று சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு முத்திரை சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு கோர்ஸாகவே கற்றுக்கணும். வாழ்வோம், வெல்வோம். நன்றி.